நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. திருவெளிப்பாடு ரெண்டு மூன்றிலிருந்து ஏழு முடிய. மன உறுதி கொண்டுள்ளாய். என் பெயரின் பொருட்டு எத்தனையோ துன்பங்களை நீ தாங்கிக் கொண்டுள்ளாய். ஆயினும் சோர்வு அடையவில்லை என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் உன்னிடம் நான் காணும் குறை யாதெனில், முதலில் உன்னிடம் விளங்கிய அன்பு இப்பொழுது இல்லை. ஆகையால் நீ என் நிலையிலிருந்து தவறி விழுந்து விட்டாய் என்பதை நினைத்துப் பார். மனமாறு. முதலில் நீ செய்து வந்த செயல்களை இப்பொழுதும் செய். நீ மனமாற தவறினால் நான் உன்னிடம் வந்து உனது விளக்கு தண்டை அது இருக்கும் இடத்திலிருந்து அகற்றி விடுவேன். இருப்பினும் உன்னிடம் நல்லது ஒன்றும் உண்டு. நான் வெறுக்கிற நிக்கொலையரின் செயல்களை நீயும் வெறுக்கிறாய். கேட்க செவியுடையோர் திருச்சபைகளுக்கு தூய ஆவியார் கூறுவதை கேட்கட்டும். கடவுளின் தோட்டத்தில் உள்ள வாழ்வு தரும் மரத்தினுடைய கனியை வெற்றி பெறுவோருக்கு உண்ண கொடுப்பேன். சிந்தனை. உனது விளக்கு தண்டை அகற்றி விடுவேன். கிறிஸ்துவ நம்பிக்கை அகன்றுவிடும் நிலையில் எபேசில் திருச்சபை இராது, வெறும் சபைதான் இருக்கும் என்ற எச்சரிக்கை உருவகமாக கூறப்படுகிறது. நிக்கோலையர், நிக்கோ என்ற கிரேக்க வார்த்தைக்கு வெற்றி என்பது பொருள். வாழ்க்கையில் கொள்கை பிடிப்பு என்பதை விட ஒத்துப்போதல் என்பதே வெற்றிக்கு வழி என்ற தவறான போதனையை அளிப்பவர்கள் இவர்கள். இதனால் இவர்கள் பிற இன சமய பழக்க வழக்கங்களையும் பின்பற்றியதாக தெரிகின்றது. எனவே நாம் ஒவ்வொருவரும் நம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு இணங்க செயல்படுவோம், மனமாறுவோம், அனைவரிடத்திலும் அன்பு கொண்டு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.